ஸ்ரீமதே ராமானுஜாய. ஒருவில்லால் ஓங்கும் முன் நீரடைத்து உலகங்கள் உய்ய செருவிலே அரக்கர்கோனை செற்றனம் சேவகனார் மருவிய பெரிய கோவில் மதில் திருவரங்கம் என்னா கருவிலே திரு இலாதீர் காலத்தை கழிக்கின் நீரே. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையிலிருந்து ஜோதிடர் சுந்தர்ராஜன் பேசுறேங்க. இப்ப இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு மனைவிக்கு கலஸ்திரகாரகனா ஏன் செவ்வாய் வந்து கருதப்படுது, அந்த ஒரு விஷயத்த ஜோதிட ரீதியாக இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். அப்ப அது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம காலபுருஷ தத்துவம் அதன் அடிப்படையில என்ன விஷயம் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம முதல் பார்க்கலாம். இப்ப பாருங்க, இது உங்களுக்கே தெரியும், அடிப்படை ஜோதிடம் தெரிஞ்ச எல்லா நபர்களுக்கும் தெரியும். இது வந்து ஒரு ராசி கட்டம். இதுல முதல் வீடு அப்படிங்கிறது மேஷ ராசி, ரெண்டாவது வீடு அப்படிங்கிறது ரிஷப ராசி, மூணாவது வீடு அப்படிங்கிறது மிதுன ராசி. அப்ப இதுல பாத்தீங்கன்னா ஏழாவது வீடு அப்படிங்கிறது துலா ராசி. அது வந்து சுக்கிரனினுடைய ஒரு வீடு. அதாவது நம்ம முன்னோர்கள் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கு அதிபதியா கொடுத்திருக்காங்க. அப்ப அதன் அடிப்படையில முதல் வீட்டுக்கு செவ்வாய் அதிபதியா வர்றாரு, ஏழாம் வீட்டுக்கு சுக்கிரன் வந்து அதிபதியா வர்றாரு. இப்ப இந்த செவ்வாய் அப்படிங்கிறது ஆண் கிரகமா கருதப்படுது. இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது பெண் கிரகம். மற்ற கிரகங்களும் ஆண் கிரகம் தான். இப்ப உதாரணத்துக்கு குருவும் ஆண் கிரகம் தான், சூரியனும் ஆண் கிரகம் தான். பட் இந்த முதல் ராசி அப்படிங்கிறத நம்ம வந்து மெயினா எடுத்துக்கணும். ஏன்னா அதான் காலபுருஷ தத்துவத்துக்கு முதல் வீடு அப்படிங்கிறனால. அப்ப இந்த செவ்வாய் அப்படிங்கிறதா ஆண் கிரகம், இந்த சுக்கிரன் அப்படிங்கிறது பெண் கிரகம். இந்த ஏழு அப்படிங்கிறது திருமண ஸ்தானம் அப்படின்னு அர்த்தம். இப்ப திருமண ஸ்தானத்துக்கு சுக்கிரன் வர்றாரு அப்படின்னா முதல் வீடு அப்படிங்கிறதா கணவர். இப்ப சுக்கிரன் மனைவினா முதல் வீடு செவ்வாய் கணவர். அப்ப செவ்வாய் கணவர் அப்படின்னா ஏழு சுக்கிரன் வந்து மனைவி. இதான் விஷயம். காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில இதுதான் வந்து சொல்லப்பட்டு. அப்ப ஒரு மனைவிக்கு செவ்வாய் ஏன் இந்த இடத்துல செவ்வாய் வந்து ஏன் கலஸ்திரக்காரகனா சொல்லப்பட்டிருக்கு, அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல செவ்வாயினுடைய காரகத்துவம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா செவ்வாய் அப்படின்னாலே ஒரு வீரமான ஒரு கிரகம். செவ்வாய் அப்படின்னாலே முதல்ல நமக்கு நம்ம மைண்டுக்கு வர வேண்டியது என்ன அப்படின்னா போர் போர் செய்யக்கூடியதான ஒரு கிரகம், போர் குணம் கொண்ட ஒரு கிரகம். அது மட்டும் இல்லாம செவ்வாய் அப்படின்னாலே மிடுக்கான ஒரு கிரகம், நல்ல வந்து தேகபலம் கொண்ட ஒரு கிரகம், தேகபலம் கொண்ட ஒரு கிரகம், மிடுக்கான ஒரு கிரகம், ஆயுதம் ஏந்திய கிரகம், பாதுகாவலன், காவலன், காவல்துறை, இது எல்லாமே செவ்வாய் தான். அப்போ ஒரு பெண்ணுக்கு முக்கியமா தன்னுடைய கணவர் வந்து எப்படி சார் இருக்கணும், ஒரு பெண்ணுக்கு தன்னுடைய கணவர் வந்து எப்படி இருக்கணும், நல்லா பாக்குறதுக்கு கம்பீரமா இருக்கணும். அது மட்டும் இல்லாம ஒரு தன்னுடைய தன்னுடைய ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆபத்து காலகட்டத்துல கணவர் வந்து பாதுகாப்பா இருக்கணும். அது மட்டும் இல்லாம கணவர் வந்து ரொம்ப வீரமிக்க ஒரு நபரா இருக்கணும். வீரமிக்க நபரா இருந்தா மட்டும் போதுமா, வீரியமிக்க நபராகவும் இருக்கணும். அப்ப இது எல்லாமே பாத்தீங்கன்னா அடிப்படையிலேயே செவ்வாயினுடைய குணாதிசயமா வருது. இப்ப ஒரு பெண்ணினுடைய முக்கியமான எதிர்பார்ப்பே அதுதான். தன்னுடைய கணவர் வந்து ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா தன்னை வந்து நல்லா பாத்துக்கணும். சம்பாதிக்கிறாரு சம்பாதிக்கல அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம் தான். முதல்ல தன்னை வந்து நல்லா பாத்துக்கணும். நல்லா பாத்துக்கணும் அப்படின்னா எப்படி சார்? தனக்கு வர ஆபத்து காலகட்டத்துல நல்லா வந்து பாத்துக்கணும், வீரமா இருக்கணும், நல்லா வந்து தனக்காக வந்து முன்னாடி நிக்கணும் அப்படின்னு அர்த்தம். தனக்காக முன்னாடி நிக்கணும். அப்ப அந்த தைரியம் அப்படிங்கிறது இருக்கணும். தைரியம் அப்படிங்கிறதா செவ்வாய் அப்படின்னு அர்த்தம் சார். இப்ப சுக்கிரன் வந்து அடிப்படையாகவே ஒரு சாஃப்டான ஒரு கிரகம் சார். அதான் பெண்ணுக்குரிய ஒரு ஒரு லட்சணமே அந்த சாஃப்ட்னஸ், அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு அப்படின்னு சொல்றோம்ல, அது பூராமே சுக்கிரன் கிட்ட இருக்கு. அப்ப சுக்கிரன் வந்து எந்த அளவுக்கு சாஃப்டான ஒரு கிரகமோ அந்த அளவுக்கு ஹார்டான ஒரு கிரகம் அப்படிங்கிறது செவ்வாய். அப்ப இந்த இடத்துல பெண் வந்து எப்படி சார் எதிர்பார்ப்பாங்க? நல்ல வீரியமா இருக்கணும். தன்னுடைய கணவர் வந்து எல்லா விதத்திலையும் வீரியமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி, நல்ல போல்டா இருக்கணும். அதனால இந்த செவ்வாய் அப்படிங்கிறதா கணவர் ஸ்தானத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இந்த சுக்கிரனுக்கு கணவர் ஸ்தானம் அப்படிங்கிறது செவ்வாயை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒண்ணு ஏழு காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில வரனால அங்கதான் அந்த விஷயமே இருக்கு ஆக்சுவலா. இப்ப எவ்வளவு விஷயம் ஓரளவு நம்ம வந்து பார்த்தாச்சு. இப்போ ஒரு பெண்ணோட ஜாதகத்துல சுக்கிரன் இது செவ்வாய் வந்து எப்படி சார் இருக்கணும்? செவ்வாய் வந்து எப்படி இருந்தா அந்த கணவரினுடைய வரக்கூடிய கணவரினுடைய குணாதிசயங்கள் வந்து எப்படி இருக்கும், கணவர் வந்து எப்படி பார்த்துப்பாரு? வெறும் காலபுருஷ தத்துவத்தை மட்டும் வச்சு நம்ம சொல்ல முடியுமா அப்படின்னா அப்படி கிடையாது சார். ஒவ்வொருவருடைய ஜாதகத்துல, இப்போ ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்துல செவ்வாய் வந்து எந்த நட்சத்திரத்துல இருக்காரு, எந்த உப நட்சத்திரத்துல இருக்காரு, எந்த பாவங்களை இயக்குறாரு, இதெல்லாம் நம்ம முக்கியமா பார்க்கணும். அதை வச்சுதான் வரக்கூடிய கணவர் வந்து எப்படி இருப்பாரு, மனைவியை வந்து எந்த அளவுக்கு பார்த்துப்பாரு, இணக்கமா இருப்பாரா அல்லது வந்து டாமினண்டா இருப்பாரா, இதெல்லாம் வந்து செவ்வாயை பார்த்து நம்ம அழகா சொல்லிடலாம். இப்ப பாருங்க, ஒரு மனைவியினுடைய ஜாதகத்துல இப்ப ஒரு எக்ஸாம்பிள் காட்டுறேன் பாருங்க. ஒரு மனைவியினுடைய ஜாதகத்துல, அதாவது ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்துல செவ்வாய் மூணு ஆறாம் பாவத்துக்கு மூணு மற்றும் ஆறாம் பாவத்தை இயக்குறாருன்னு வச்சுக்கிறோங்க. செவ்வாய் வந்து மூணு மற்றும் ஆறாம் பாவத்தை இயக்குறாரு அப்படின்னா நிச்சயமாக வரக்கூடிய கணவர் வந்து தேக பலம் கொண்ட நபரா இருப்பார். தன்னுடைய அதாவது அந்த பாடி பில்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நல்ல மசில்ஸ் இதெல்லாம் வந்து சூப்பரா இருக்கு. அப்ப செவ்வாய் அப்படிங்கிறது மசில்ஸுக்கு காரகன் அப்படின்னு அர்த்தம். நல்லா அப்படியே நல்லா பாக்குறதுக்கு அப்படியே தோரணையா இருப்பாரு சொல்றோம் இல்லையா, இதுதான் விஷயம். இப்போ ஒரு மனை ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்துல செவ்வாய் வந்து மூணு ஆறாம் பாவத்தை இயக்குறாரு அப்படின்னா வரக்கூடிய கணவர் வந்து தேக பலம் கொண்ட நபரா நிச்சயமாக இருப்பார். அதுக்கடுத்து பாருங்க, இப்ப இது வந்து பொதுவான ஒரு அமைப்பு. இப்ப அதே மாதிரி இன்னொரு விஷயம் பாருங்க, செவ்வாய் வந்து பதினோராம் பாவத்துக்கு ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்துல சப்ளாடா வர்றாரு. பதினோராம் பாவத்துக்கு செவ்வாய் வந்து சப்ளாடா சப்ளாடா வந்து அவர் நின்ற நட்சத்திரம் பாத்தீங்கன்னா சூரியனா வர்றாரு. செவ்வாய் வந்து சூரியனோட சாரத்துல இருக்காரு. சூரியன் எந்த பாவத்தை சார் இயக்குறாரு? சூரியன் வந்து அஞ்சாம் பாவத்தை இயக்குறாரு. அதுக்கடுத்து உபநட்சத்திர அதிபதியாக குரு வந்து வர்றாரு.
குரு வந்து மூணு மூணு மற்றும் ஏழாம் பாவத்துக்கு குரு வர்றாரு அப்படின்னு வச்சுக்கிறோங்க. அப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பதினோராம் பாவம் அப்படிங்கிறது இந்த இடத்துல மூணு அஞ்சு ஏழு பதினோராம் பாவத்துக்கு இயக்குறாரு அப்படின்னு அர்த்தம். அப்ப ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்துல செவ்வாய் பதினோராம் பாவத்துக்கு சப்ளாடாக வந்து சூரியனோட சாரத்துல இருந்து குருவோட உபசாரத்துல இருக்காரு. ஒரு எக்ஸாம்பிள். இப்ப இந்த இடத்துல வரக்கூடிய கணவர் எப்படி இருப்பாரு, அதுதான் எல்லா பெண்ணும் எக்ஸ்பெக்டேஷனே அதுதான். இப்போ கல்யாணத்துக்கு வந்து வரன் தேடுறாங்க அப்படின்னா கேட்கக்கூடிய அடிப்படை கேள்வி எப்படி சார், எனக்கு வந்து நான் வந்து அஞ்சரை அடி இருக்கேன் சார், என்னோட கணவர் வந்து என்னை விட ஹைட்டா இருப்பாரா, அல்லது என் எனக்கு ஈக்குவல் ஹைட்டா இருப்பாரா, அல்லது என்னை விட ஹைட்டு கம்மியா இருப்பாரா, இப்போ வரக்கூடிய கணவர் வந்து நல்ல பாடி பில்டா இருப்பாரா, அவருடைய ஹேர் ஸ்டைல் வந்து எப்படி சார் இருக்கும், அது மட்டும் இல்லாம அவர் வந்து என்கிட்ட வந்து எப்படி பழகுவாரு, நல்லா சிரிச்சு பேசுவாரா, அல்லது வந்து எப்ப பார்த்தாலும் வந்து கடுகடுன்னு பேசுவாரா, அல்லது நான் கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுப்பாரா, என்னை எப்பயுமே வந்து ஒரு ராணி மாதிரி வச்சிருப்பாரா, அல்லது வந்து எனக்கு நான் எப்ப கேட்டாலும் ஷாப்பிங் வந்து கூட்டி போவாரா, இந்த மாதிரி நிறைய எக்ஸ்பெக்டேஷன் வந்து இப்ப இருக்கக்கூடிய பெண்கள் கிட்ட இருக்கு. இப்ப இதெல்லாம் ஜாதக ரீதியா எப்படி சார் பாக்குறது? இப்ப செவ்வாய் நம்ம பார்த்தோம் அப்படின்னா கணவனுடைய குணாதிசயங்கள் அப்படிங்கிறது பிரதிபலிக்கும் அவங்களுடைய ஜாதகத்துல. இப்ப இந்த ஜாதகம் இந்த இந்த உதாரணத்துல பாருங்க, செவ்வாய் பதினோராம் பதினோராம் பாவத்துக்கு வரனால தன்னுடைய கணவர் வரக்கூடிய கணவர் வந்து தன்னுடைய மனைவி கிட்ட நண்பர் ஒரு நண்பரா பழகுவாரு அப்படின்னு அர்த்தம். இந்த பதினொன்னு அப்படிங்கிறது ஆசைகள் நிறைவேறுதல், அது மட்டும் இல்லாம நண்பன் அப்படின்னு அர்த்தம். அப்ப மனைவி மனைவியினுடைய ஆசை எல்லாமே இந்த கணவர் வந்து நிறைவேற்றுவாரு. அது மட்டும் இல்லாம நல்லா ஃப்ரீயா பழகுவாரு, கேட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பாரு. அப்ப செவ்வாய் பாருங்க சூரியனோட சாரத்துல இருக்காரு, அது அஞ்சாம் பாவத்தை காட்டுது. அப்ப செவ்வாய் கணவர், இந்த சூரியன் அப்படிங்கிறது ஒரு கிங் பிளானட், சூரியன் தான் ராஜா. அப்ப வரக்கூடிய கணவர் வந்து தன்னுடைய கேரக்டர் எப்படி இருக்கும், உயர் ரக உயர் அவருடைய எண்ணங்கள் அப்படிங்கிறது ரொம்ப உயர்தரமா இருக்கும். உயர்தரமா இருக்கும் அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, தன்னுடைய மனைவியை பார்த்தீங்கன்னா நல்லபடியா வச்சிருப்பாரு அப்படின்னு. இந்த அஞ்சு அப்படிங்கிறது காதல், பாசம் அப்படிங்கிற மாதிரி. அப்ப தன்னுடைய மனைவிய நல்லா வச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாம இந்த சூரியன் அப்படிங்கிறது மரியாதையான ஒரு கிரகம். அப்ப மனைவி கிட்ட நல்ல மரியாதையா பழகுவாரு, மனைவி கிட்ட நல்ல மரியாதை கொடுத்து மரியாதை வாங்குவாரு. இந்த ஐந்து அப்படிங்கிறது பாசமா இருக்கிறனால மனைவி கிட்ட பாசமா இருப்பாரு. அதுக்கடுத்து குரு. குரு அப்படிங்கிறது மரியாதையான ஒரு கிரகம் தான். அப்ப குரு வந்து குழந்தை, ஏன்னா குரு குருவோட கேரக்டர் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டா இருக்கும், ஒரு குழந்தைத்தனமான ஒரு கேரக்டர் அப்படின்னு எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம மேனேஜ்மெண்ட் கிரகம் ரெண்டுமே, சூரியனும் சரி குருவும் சரி மேனேஜ்மெண்ட் சம்பந்தமான கிரகம். இப்போ மூணு ஏழு இருக்கிறனால அப்ப மனைவி கிட்ட தன்னுடைய குடும்ப விஷயங்களை பகிர்ந்துப்பாரு. இப்ப குடும்பம் சம்பந்தமான நிர்வாகம் அப்படிங்கிறது ரெண்டு பேருமே சேர்ந்து முடிவு முடிவெடுக்கிற ஒரு அமைப்புல இருக்கும். சில வீடுகள்ல பாத்தீங்கன்னா கணவர் சொல்றதா மனைவி கேட்கக்கூடிய அமைப்புல இருக்கும். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா கணவர் முடிவெடுப்பாரு, ஏன்னா சூரியன் குரு அப்படிங்கிறனால இவர் தான் பிரதானமா முடிவெடுப்பாரு. பட் இருந்தாலும் மனைவி கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டு அவங்களுடைய ஒப்பீனியன் கேட்டுதான் இந்த இடத்துல வந்து நகரும் அப்படின்னு.
இப்ப இந்த இடத்துல கணவருக்கு, அதாவது மனைவி பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் கேட்குறாங்க. சார் என்னுடைய கணவர் வந்து பாக்குறதுக்கு நல்ல ஹேண்ட்ஸமா இருப்பாரா? நிச்சயமா இருப்பார். ஏன்னா இந்த இடத்துல சூரியன் செவ்வாய் எல்லாமே ஒற்றைப்படையாவர் அப்படிங்கிறனால பாக்குறதுக்கு நல்ல ஒரு ஹேண்ட்ஸமா இருப்பார் ஜாதகர். முக லட்சணம் அப்படிங்கிறது சூப்பரா இருக்கும். இந்த இடத்துல சூரியன் வர்றனால முக லட்சணம் அப்படிங்கிறது ரொம்ப அருமையா இருக்கும். அதுக்கடுத்து சார் என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லுவாரா? நிச்சயமா சொல்லுவார். ஏன்னா இங்க பாருங்க, ஏழு பதினொன்னு வரனால ஏழு பதினொன்னு அப்படிங்கிறதா பகிர்தல், ஒளிவு மறைவு இல்லாம பகிர்தல் அப்படின்னா அப்ப அழகா நம்ம வந்து சொல்லலாம். இதுதான் விஷயம். அப்ப ஏன் வந்து மனைவிக்கு சுக்கிரன் இது செவ்வாய் வந்து கலஸ்திரகாரகனா கருதப்படுது? அப்ப செவ்வாயினுடைய குணாதிசயங்கள் என்ன? இது மாதிரி நிறைய வந்து நம்ம சொல்லிட்டே போகலாம் சார். இப்ப இன்னொரு உதாரணம் சொல்றேன், அப்படியே பாருங்க. இப்ப ஒரு மனைவியினுடைய ஜாதகத்துல செவ்வாய் வந்து இப்படி இருக்காரு சார். இப்ப ஒரு மனைவியினுடைய ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்துல செவ்வாய் வந்து இந்த அமைப்புல இருக்கு. செவ்வாய் பாத்தீங்கன்னா ஆறாம் பாவத்துக்கு புத்திநாதனா வர்றாரு. செவ்வாய் வந்து சூரியனோட சாரத்துல இருக்காரு. சூரியன் எட்டாம் பாவத்துக்கு புத்திநாதனா வர்றாரு. உபநட்சத்திரமாக புதன் பன்னெண்டாம் பாவத்துக்கு வர்றாரு. இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் வந்து ஆறாம் பாவத்தில இருந்து இயக்குறாரு. ஆறாம் பாவத்தில இருந்து இயக்கக்கூடிய பாவங்கள் பாருங்க, ஆறு எட்டு பனிரெண்டாம் பாவத்தை இயக்குறாரு. இந்த இடத்துல என்ன சார் சொல்லலாம்? செவ்வாய் வீக்கா போயிருச்சு, செவ்வாய் கெட்டு போயிருச்சு. உங்களுக்கு புரியுற மாதிரி எப்படி சொல்லணும்? செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷமா இருக்கு, செவ்வாய் கெட்டு போயிருச்சு, செவ்வாய் சரியில்லை இந்த ஜாதகத்துல, பெண்ணினுடைய ஜாதகத்துல செவ்வாய் சரியில்லை. செவ்வாய் வெறும் வந்து ரெண்டு நாலு ஆறு பன்னெண்டுல இருந்தா மட்டும் செவ்வாய் தோஷம் கிடையாது சார். செவ்வாய் இந்த அமைப்புல இருந்தாலும் அது செவ்வாய் தோஷம் தான். செவ்வாய் கெட்டு போயிருச்சு ஆக்சுவலா. அப்ப இந்த இடத்துல ஒரு பெண் கேட்கிறாங்க, சார் எனக்கு வரக்கூடிய கணவரினுடைய குணாதிசயங்கள் கேரக்டர் எப்படி இருக்கும்? அம்மா உனக்கு வரக்கூடிய கணவர் வந்து தனிமை விரும்பியா இருப்பார். அது மட்டும் இல்லாம நீ என்ன சொன்னாலும் பெரிய லெவல்ல காது கொடுத்து கேட்க மாட்டார். அப்ப அவர் தான் வந்து ஆதிக்கமா இருப்பார், அவர் தான் ஆதிக்கமா இருப்பார், அல்லது அவர் சொல்றதை தான் நீ வந்து கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் வந்து ஏற்படும். அப்புறம் நிறைய கடன் வாங்குவார். இது மாதிரி நம்ம சொல்லிட்டே போகலாம். ஏன் செவ்வாய் வீக்கா போயிட்டார். அப்போ ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தை வச்சு வரக்கூடிய கணவர் எப்படி இருப்பாரு, அவருடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவர் எப்படி பழகுவார், மனைவி கிட்ட தன்னுடைய மனைவி கிட்ட எப்படி பழகுவார், இதெல்லாம் வந்து நம்ம இந்த கேபி முறையில அழகா சொல்லலாம் சார்.
அப்போ இது மாதிரி தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான வீடியோக்கள் நம்மளுடைய யூடியூப் போட்டுக்கிட்டு வர்றோம். தொடர்ந்து பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும், அல்லது ஜாப், கேரியர், ஹையர் ஸ்டடீஸ் இது மாதிரியான விஷயங்களை பார்க்கணும் அப்படின்னாலும் தாராளமாக என்னுடைய Whatsapp நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்கிட்ட ஜோதிடம் படிக்கணும், இந்த கேபி முறையை படிக்கணும் அப்படின்னாலும் ஜூம் வகுப்பாக நான் வந்து எடுக்கிறேன், ஒன் டு ஒன் கிளாஸாகவும் எடுக்கிறேன், யூடியூப் பதிவாகவும் நான் வந்து எடுக்கிறேன். உங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க, தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.